இப்போ பாரு, பெருக்கலை எப்படி எளிய முறையில் பெருக்கலாம். எத்தனை டிஜிட் வந்தாலும் சரி, எந்த வாய்ப்பாடாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் வாய்ப்பாடுலேருந்து ஒன்பதாம் வாய்ப்பாடு வரைக்கும், இல்லாட்டி ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் பாரு. நல்லா கவனி. ரொம்ப பெருக்கவே தெரியாதுன்ற குழந்தைங்க இந்த முறையை நீ பயன்படுத்திக்கலாம். இப்போ மூவேல் என்னது? இருபத்தி ஒன்று போட்டுக்கலாமா? நாலேழு எவ்வளவு?
எட்டு.
சொல்லு கண்ணு வாய் திறந்து. ரெண்டேழு
பதினாலு.
இப்போ இதை கூட்டிக்கலாமாடா கண்ணு? நீ இப்படி நேரடியாகவும் கூட்டிக்கலாம், இல்லை பூஜ்ஜியம் போட்டும் கூட்டிக்கலாம். ஒன்று எட்டு ரெண்டையும் கூட்டினா பத்துக்கு பூஜ்ஜியம்.
ஒன்று. பத்து. ஒன்று.
புரியுதா? மீதி இதை கூட்டினோம்னா எவ்வளோ வருது?
ஒன்று. ஏழு.
வேக வேகமா சொல்லு.
ஒன்று. ஒன்று.
வந்துருச்சு ஆன்சரு. இப்போ கவனி, மூன்று இலக்க எண்ணையும் ரெண்டு இலக்க எண்ணையும் எப்படி பெருக்கலாம் அப்படின்னு. இப்படி பெருக்கணும் போது நீ என்ன பண்ணி இருநூத்தி ஐம்பத்தாறு அஞ்சால பெருக்கணுமா? அதை இப்படி போட்டுக்கோ. இருநூத்தி ஐம்பத்தாறு ஆறால பெருக்கணும். இப்போ இந்த முறையவே இங்கே பயன்படுத்துறேன் நான். நல்லா கவனி. ஆரஞ்சு முப்பது, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு.
முப்பது. இருபத்தி
இந்த காலியா இருக்கிற இடத்துல இருந்து தொடங்கணும். ஐ ரெண்டு அஞ்சு பத்து.
பத்து.
அப்ப பூஜ்ஜியம் எட்டு இது அப்படியே இங்க தூக்கி நம்ம எழுதிக்கலாமா?
எட்டு ரெண்டு ஒன்று.
ஒன்னு ரெண்டு எட்டு பூஜ்ஜியம். இப்ப அடுத்தது என்னது? ஆறால பெருக்கணும். ஆறாறு முப்பத்தி ஆறு.
முப்பத்தி
ஐயாறு வாய்ப்பரன் பதில் சொல்லு.
முப்பது.
ரெண்டாறு பன்னெண்டு.
பன்னெண்டு.
இப்ப கூட்டு ஆறு மூணு அஞ்சு ஒண்ணு.
மூணு,
இப்ப இதை எழுதலாமா? இங்க இருந்து எழுதணும், இங்க இருந்து தான் எழுதணும். புரியுதா? ஆறு மூணு ஒண்ணு.
மூணு, அஞ்சு,
இப்ப கூட்டி போடு பாரு. பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம்.
எட்டோட ஆறை கூட்டினோம்னா பதினாலுக்கு நாலு.
பதினாலு.
நாலு, ஒண்ணு.
மீதி ஒண்ணு. ஒண்ணு ரெண்டையும் கூட்டினா மூணு.
மூணு.
மூணு மூணு ஆறு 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 ஒண்ணு.
ஆறு. ஒண்ணு.
ரைட்டா? அதே மாதிரி மூன்று இலக்க எண்ணு மூன்று இலக்க எண்ணு நாலு இலக்க எண்ணு நாலு இலக்க ஒண்ணு வந்தாலும் இதே மாதிரி தான். அதனால முறை இதே முறை தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம்? அஞ்சால பெருக்கிக்கலாமா? இந்த எண்ண அப்ப ஆரஞ்சு ரெண்டஞ்சு ஓரஞ்சு அஞ்சு.
முப்பது. பத்து. அஞ்சு.
பெருக்கல்ன்றது ஒரு குழந்தைக்கு தெரியாத இருக்கவே கூடாது, அவ்வளவுதான். அதே மாதிரி அடுத்தது பாரு, நூத்தி இருபத்தாறு ரெண்டால பெருக்கிறோம். ஆறு ரெண்டு பன்னெண்டு.
பன்னெண்டு.
ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு.
நாலு. ரெண்டு.
புரியுதா? எழுதும் போது மட்டும் இந்த காலி இடத்துல தொடங்கணும். அப்ப என்ன வருது? இந்த பூஜ்ஜியம் நமக்கு தேவை அடுத்தது கவனி, நூத்தி இருபத்தாறு பெருக்கல் ஆறு.
தேவை இல்லை. ஆறு.
ஆறு ஆறு ரெண்டாறு ஓராறு பூஜ்ஜியம் ஆறு.
முப்பத்தி ஆறு. பன்னெண்டு. ஆறு.
அது ரொம்ப முக்கியம், புரியுதா? அப்போ உனக்கு தப்பு வராது. அதுக்காக இந்த தொடங்கட்டுறதுனால எப்படி இருக்குது? ஆறு அஞ்சு ஏழு.
ஆறு, அஞ்சு, ஏழு.
இந்த பூஜ்ஜியம் நமக்கு இப்போ இங்க என்ன வந்துச்சு?
தேவையில்லை.
ஃபர்ஸ்ட் நீ இங்க போட்ட உடனே கூட இங்க நீ எழுதிக்கலாம்.
அறுநூத்தி முப்பது.
ஃபர்ஸ்ட் என்னது?
அறுநூத்தி முப்பது.
அடுத்தது என்னது?
இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
இங்க இருந்து எழுதணும், இங்க இருந்து எழுதணும், புரியுதா? ஒண்ணு இந்த காலி இடத்துல இருந்து தொடங்கு, இல்ல இங்க இருந்து தொடங்கு. இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
ரெண்டு.
அடுத்தது என்னது? எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு.
ஆறு.
இப்ப நம்ம கூட்டலாமா? கூட்டி எழுதலாமா எழுதக்கூடாதா? என்னது?
பூஜ்ஜியம் அஞ்சு.
ஆறு அஞ்சையும் கூட்டினோம்னா பதினொன்னு.
பதினொன்னு.
பதினொன்னு யாரையும் கூட்டினோம்னா மீதி ஒன்னு ரெண்டையும் கூட்டினா மூணு அஞ்சையும் கூட்டினா எட்டு.
பதினேழு. ஒண்ணு. மூணு. எட்டு.
ஏழு.
ஏழு.
எப்படிடா கண்ணு இருக்குது? சூப்பரா இருக்குதா? பெருக்கல்ன்றதே தெரியாத பண்ணிடலாமா? கண்டிப்பா எல்லாருக்கும் பெருக்க தெரியும்.
தெரியும்.